Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி ரொம்ப சுவையான மசாலா உதிராமல் நல்ல மொறுமொறுப்பான மீன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறனால இந்த மீன் வறுவல் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாகவும் செஞ்சிடலாம். அந்த சுவையான மீன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
மீன் வறுவல் பண்ணுறதுக்கு மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீன் வறுவல் பண்ணுறதுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரமான தனி மிளகாய்த்தூள் மூணு டேபிள் ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. மிக்சியில் சேர்த்து அரைச்ச மிளகு, சீரகம், சோம்பு பொடி சேர்த்துடலாம். மீன் வறுவலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு, கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. அதுக்கப்புறமா இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற மீன் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வளப்பாறை மீன் எடுத்திருக்கேன். வளப்பாறை மீன் மட்டும் இல்லை, வேறு எந்த மீன்லேயும் இதே முறையில் மசாலா சேர்த்து செஞ்சோமா ரொம்ப சூப்பராக இருக்கும் மீன் வறுவல். இந்த மீனை ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு அடுப்பில் தோசைக்கல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இதில் மீன் பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாகி வந்துட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சுக்கலாம். மீன் சேர்த்த பிறகு சுற்றிலும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தணலில் வச்சு மீன் ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் நம்ம திருப்பிடலாம். பாருங்கள், தோசைக்கல்ல மசாலா எதுவுமே கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரெண்டு பக்கமுமே நல்லா திருப்பி போட்டுடலாம். அடுத்த பக்கம் திருப்பியாச்சு. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். தோசைக்கல்ல மீன் பொரித்து எடுக்கும்போது மீன் வறுவல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுப்பை மிதமான தணலில் வச்சு மீன் எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மசாலா தடவி வச்சுருக்கிற எல்லா மீனையும் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மீன் வறுவல்.
அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான மீன் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான சுட சுட மீன் வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.